கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அமையிற பாடல்கள், படத்தோட பெயர்கள் எல்லாமே அவருக்கு மனசுக்கு ஏத்த மாதிரியே இயற்கையாகவே அமையுங்க. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவன்னு எழுதுனாங்க. அந்த மாதிரி கேப்டன் விஜயகாந்தோட மனசு பரந்த மனசு தான். சொக்கத்தங்கன்னு பேர் வச்சாங்க படத்துக்கு. அவருடைய மனசும் சொக்க தங்கம் தான். கேப்டன் பிரபாகரன் வந்ததுக்கு அப்புறம் விஜயகாந்த் அவர்களை கேப்டன் கேப்டன் கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அந்த பேருக்கு தகுந்த மாதிரி அவர் உண்மையாலுமே கேப்டனா நடந்துகிட்டாரு. எப்போன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சமயம் நடிகர் சங்கம் சார்பாக எல்லா நடிகர்களுமே மதுரையில ஒரு கலை நிகழ்ச்சிக்கு போயிட்டு நைட்டு 10 மணிக்கு கிளம்பி ட்ரெயின்ல சென்னைக்கு திரும்பிட்டு இருக்காங்க. அப்போ ட்ரெயின்ல வந்துட்டு இருக்கும்போது தான் கேப்டன் விஜயகாந்துக்கு தெரியுது, மற்ற நடிகர்கள் எல்லாருமே யாருமே இன்னும் சாப்பிடவே இல்லை, நடிகர் நடிகைகள் யாருமே இன்னும் சாப்பிடல அப்படின்னு. உடனே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நைட்டு 11 மணிக்கு மணியாச்சிங்கிற அந்த ஊர்ல நட்ட நடு ராத்திரில, அப்ப மொபைல்லாம் கிடையாதுங்க, லேண்ட்லைன். உடனே அந்த ட்ரெயினை அப்படியே கேப்டன் நிப்பாட்டிட்டாரு. நிப்பாட்டி லேண்ட்லைன்ல போன் பண்ணி அந்த நைட்டு 12 மணிக்கு இட்லி, தோசை, புரோட்டா எல்லாமே ரெடி பண்ணி எல்லா நடிகரையும் சாப்பிட வச்சு பசியாரி கூப்பிட்டுட்டு சென்னைக்கு வந்திருக்காரு. இதனாலதாங்க கேப்டனுக்கு கேப்டன் அப்படிங்கிற பட்டம் உண்மையாமே அவருக்கு பொருந்தும். கேப்டன் மறைஞ்சு போகல, நம்ம மனசுக்குள்ள வாழ்றாரு.